எனக்கு அமித்ஷா வந்த செய்தியே, அவர் இந்த மாதிரி திமுகவுக்கு எதிராக பேசினாரு, உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக பேசினாருங்கிறதுக்கு அப்புறம் தான் அவர் வந்திருக்கிறதே எனக்கு தெரியும். அவர் அமாவாசைக்கு வந்தாரா பௌர்ணமிக்கு வந்தாராங்கிறது தெரில. பொதுவாகவே பாஜகவில் அவர் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கார்ல, அவரே ஒரு அமைதிப்பட அமாவாசை தான். அதனால் அமாவாசை பற்றி பேசி அவரே அந்த மாதிரி தானே பதவி வாங்கி வந்திருப்பார். அவர் அண்ணா திமுக அமைதிப்பட்ட அமாவாசையாக இருந்து இங்கேயும் வந்து அமைதிப்பட்ட அமாவாசையாக இருந்து தான் வந்திருக்கிறாரு. அதனால் ஒரு அமாவாசையில் களபலி களபலி வந்து அவரை கொடுத்துட போகிறாங்க, வேற யாருக்கும் பதவி கொடுத்துட போகிறாங்க, திருப்பி அண்ணாமலையே வந்துருவாருங்கிற மாதிரி சிம்டம்ஸ்லாம் தெரிய ஆரம்பிக்குது இல்லை. அதனால் அவங்க நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக பல்வேறு யுக்திகளை கையாளுறாங்க. அதனால் தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ளார அமித்ஷாவும் மோடியும் மா மாறி மாறி வர்றதுங்கிறது தென்னாட்டில் தமிழ்நாட்டில் நம்ம வந்து கால் ஊன்றிட்டோம்னா தென்னகம் முழுக்க பிடிச்சிடலாங்கிற ஒரு செயல்பாட்டில் இருக்கிறாங்க.
ராகுலையும் பிரதமர் ராகுலும் பிரதமராக முடியாது, உதயநிதி ஸ்டாலின் அடுத்து முதலமைச்சராக முடியாது, அதை நாங்க வந்து சரியா செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றாரு.
இல்லையா, பிரதமர் ஆகிறது ராகுல் பிரதமர் ஆகிறதாங்கிறத காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க தீர்மானம் பண்ணுவாங்க. உதயநிதி வந்து முதலமைச்சர் ஆகிறது திமுக கட்சிக்காரங்க பண்ணுவாங்க. ஆனால் எவ்வளோ பல்ட்டி ஆச்சுன்னா அமித்ஷா பிரதமர் ஆக முடியாது. அதை சொல்லுங்க. அமித்ஷாவை பிரதமர் ஆகிறதுக்கு வேற யாரும் அங்கே அனுமதிக்க மாட்டாங்க. மோடி தான் பிரதமராக இருப்பார். மோடி வேணாம்னா வேற யாராவது கொண்டு வருவாங்க தவிர அமித்ஷா எவ்வளோ முக்குனாலும் நீங்கள் பிரதமர் ஆக முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. இன்னொன்று, இந்த முறை அவர் கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரையுமே சந்திக்கவே இல்லையே. சந்திச்ச மாதிரி எனக்கு தெரியல. அவங்க கட்சி இதுக்காக வந்திருக்கிறாரு, பேசிட்டு போயிருக்கிறாரு. அவங்க கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் கூட பெருமளவில் யாரும் அதில் வினையாட்டின மாதிரி ஒன்றும் தெரியல. புதுசாக வந்து அவங்க வந்து திமுகவுல இருந்து யாரையாவது கொண்டு போய் சேர்க்கணும்லாம் முயற்சி பண்ணி அவங்க வராங்க இவங்க வராங்க எல்லாம் எடப்பாடி சொன்னார்ல, நீங்கள் எதிர்பார்க்காத ஒருத்தர் எங்கள் அணிக்கு வரப்போறாருன்னு. K S Radhakrishnan K S Radhakrishnan கூட்டு போயிருக்கீங்க. கே எஸ் ராதாகிருஷ்ணன் ஒரு வழக்கறிஞர் போனாருன்னு போட்டால் பரவாயில்ல, முன்னாள் திமுக நிர்வாகின்னு போட்டு அதுல ஒரு ஆறுதல் அடைகிறாங்க பாருங்க. அதாவது கே எஸ் ராதாகிருஷ்ணங்கிற ஒரு தனிநபர் பாஜக போய் சேர்ந்திருக்கிறார், அவ்வளவுதான் மேட்ரு. அவர் யாருன்னு யாருக்கும் தெரியாது, எனக்கும் பெருசா தெரியாது அவரை பத்தி.
அவரு ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தார் திமுகல.
அப்படியா? தெரியாது எனக்கு, நிஜமா தெரியாதுங்க. திமுக இருந்து ஒருத்தர் வந்து சேர்ந்துட்டாருன்னு அமித்ஷா கிட்ட ஏமாத்திருக்காங்க. அமித்ஷா கிட்ட வந்து பயங்கரமான திமுக பெரும் புள்ளி வைகோ உருவாக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய ஆளை கூட்டு வரேன்னு கூட்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. போகும்போது அவர் மட்டும் தான் போயிருப்பார், கே எஸ் ராதாகிருஷ்ணன் மட்டும். இப்போ கே எஸ் கே எஸ் ராதாகிருஷ்ணனை வச்சு பெரிய ஆளை கொண்டாந்து சேர்த்துட்டோம்னு யாரு நயினார் நாகேந்திரன் அட்னஸ் போட்டிருக்கிறாருங்கிற அந்த காமெடி தான் அதில் நடந்திருக்கு.